ओवर एलता बोलिटा आधीरीन बोलिटा ह आधीरी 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 बन पोडी नेटीन திகட்டோர்வெண் மழுவான் கண் பொலி நெற்றியினான் திகட்டை யிலோர்வெண் மழுவான் பெண் புணர்கூருடைய மிகு பீடுடை மாள்விட மிகுபடுடைமால்விடைய வின் பொலி மாமதிசே தரு செஞ்சடை வேதியூ வின் பொலி மாமதிசே தரு செஞ்சடைவேரியமோ தன் பொடி சோழ்பனந்தாள் திருத்தாடகைச்சரமே தன் பொடி சோழ்பனந்தாள் திருத்தாடகை うわ and

கிழர்கீதம் ஒரு நான் மறையான் தவன் நஞ்சமுதா மிக்க மாதவர் கேள்வியையும் தடுத்தவன் போர் பணந்தாள் டங்கிச்சரமே I mm -hmm. mm -hmm. ான்ள் மங்கையோடும் மங்கொடும் கொள்கையினான் அவன் எங்கீரை சேரும் இடம் திரை திரைப்பண்மணியும் கொணும் தடம் புனல் சூழ் பணந்தான் திருத்தாடவே பணந்தால் அடி விண்ணொடு மண்ணும்டைபடையாடவல்லான் மிகு பூதமார் பல்பட வன்னி துண் சடையவன் ஊர் பனந்தாள் திருத்தாடகைச் சரணே மலையவன் முன் பயந்த மடமா

சர கண்வரியை திருமை விரலாளடர்

மலமோ தவிழ் பொய்கை தன்னுள் திகழ் புல் எரிய பொழிவாய் சாதவிடும் திருத்தாடகை ஈச்சரமே பயல் சோல் பனந்த

இல்லன்னு சொல்லுங்க ரெண்டாம் காலத்தில்